Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அவர் தான் அந்த கார் மீது மோத போனார் என்று சொல்லுகிறார்கள். வழக்கு மதுரை ஆதீனத்தினுடைய ஓட்டுநர் மீது தான் போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எவன் அது CCTV கேமராவின் அடிப்படையாக வைத்து போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மடாதிபதி இப்படி ஒரு பொய்யை எல்லாம் சொல்லி கொண்டு தெரிந்தால் அதை மதிப்பார்களா யாராவது? CCTV camera சாட்சிக்கு இருக்கிறது. நீ ஓடியதை பார்த்தால் நீ அந்த அவ்வளவு 4 முனை சந்திப்பில் இவ்வளவு வேகம் போகிறாயே, முதல்ல உன் மீது வழக்கு போட்டிருக்க வேண்டும். வழக்கை டிரைவர் மீது போடாமல் சாமியார் மீது போட்டிருக்க வேண்டும்.
தப்புங்கிறீங்களா டிரைவர் மீது போட்டது?
தப்பு. டிரைவராக ஓட்டுவதில்லை, முதலாளி எப்படி ஓட்ட சொல்கிறானோ அப்படி அவர்கள் ஓட்டுவார்கள். அவன் வண்டியில் மீது உரசினாய், பிறகு அவன் என்னை கொல்ல வந்தான் என்று சொல்லுகிறாய். உனக்கு வெக்கமாக இல்லை? உன்னை கொன்று அவனுக்கு ஆக போகுது என்ன? உனக்கு அவனுக்கு என்ன பகை இருந்ததா என்ன? உன்னை அதாவது இந்த ஆள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தானே ஏதாவது ஒன்று பேசுவார். இவரையெல்லாம் யார் இவ்வளவு நேரம் வைத்துக் கொள்ள சொல்கிறார்கள்? ஆதீனம் சொல்கிறார், பாகிஸ்தானை இதோடு முடிச்சிட வேண்டியதான். உனக்கு என்ன தெரியும்? முடிக்கிறது முடிக்காத பற்றி தெரியுமா? அவனுடைய பலம் தெரியுமா? நம்முடைய நாட்டின் பலம் தெரியும். நம்முடைய நாடு பெரிய நாடு, வலிய நாடு, பல மடங்கு வலிய நாடு, அதெல்லாம் வேறு. இல்லை இன்னும் பொசுக்கு பொசுக்குன்னு அவனை முடித்து விட வேண்டியதா, இவனை முடித்து விட வேண்டியதா என்று பேசுவது என்று பெருமையான பேச்சா என்று கேட்க. ஏதாவது புரிஞ்சு பேசுகிறாயா? ஏதோ படித்து கிடிச்சிருக்கியா? இந்த அறிவு இருக்கா அந்த சாமியார்களுக்கெல்லாம்? மண்ணுமுனிய சுந்தரப்பிள்ளை சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். நம் சைவர்கள் நம் இந்துக்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து எந்த சாமியாருக்காவது 3000 ஏக்கர் நிலத்தை வைத்துக் கொண்டு சோத்தை தின்று கொண்டு பல்லை கறி கொண்டு திரிகிறாயே, நாம் இந்து இல்லை என்று சொல்ல உனக்கு தெரிகிறதா? நம்ம இந்துக்கள் இல்லை என்பது அந்த ஆள்களுக்கு தெரியவில்லை. அவனாவது மலையாளி, தெலுங்கன் எல்லாரும் இருந்தால் அவனுக்கு புரியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். இந்த திராவிடம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஸ்டாலினுக்கு புரிகிறதா அது? எல்லாரும் தமிழிலே தான் பெயர் பலகை எழுத வேண்டும், சட்டம் போடுகிறாயே. நம்முடைய மதம் சைவம் வைணவமுமே, நம்முடைய மதம் தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வைப்பதற்கு என்ன கொள்ளை? உனக்கு மண்டையில் உன்னை வைத்து கொண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவாலயத்தில் நான் பேசினேன். அவன் ராஜாவும் வரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தார்கள். அன்றைக்கும் புரியவில்லை, இன்றைக்கும் புரியவில்லையா? இந்த சேகர் பாபுக்கு புரியாது.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் தலைவர் திரு Pala.Karuppiah ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு விஷயம் பரபரப்பா பேசிட்டு இருக்கிறாங்க, madurai aadheenam கார் விபத்து என்ன நடந்தது? அவர் ஏதோ சைகை காமிச்சிட்டாருப்பா, போலீஸ் கிட்ட வந்துட்டு சமாதானம் பேசலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு, நிறைய விஷயங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு.
அவர் தான் அந்த கார் மீது மோத போனார் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது வழக்கு மதுரை ஆதீனத்தினுடைய ஓட்டுநர் மீது தான் போடப்பட்டிருக்கிறது.
ம் ஆமா,
அப்படி என்றால் எவன் அது CCTV கேமராவின் அடிப்படையாக வைத்து போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மடாதிபதி இப்படி ஒரு பொய்யை எல்லாம் சொல்லி கொண்டு தெரிந்தால் அதை மதிப்பார்களா யாராவது?
ரொம்ப பெரியவர் தானே மதிக்கிறாங்க அவரை.
சிசிடி, ஆமாம், CCTV camera சாட்சிக்கு இருக்கிறது.
ம்
நீ ஓடியதை பார்த்தால் நீ அந்த அவ்வளவு 4 முனை சந்திப்பில் இவ்வளவு வேகம் போகிறாயே, முதல்ல உன் மீது வழக்கு போட்டிருக்க வேண்டும்.
யார் மேல பண்ணும்?
ஏனென்றால் இந்த சாமியார் மீது போட்டிருக்க வேண்டும், மதுரை சாமியார் மீது. ஏனென்றால் ஏன் கட்டுப்படுத்தி அவனை ஓட்டச் சொல்லவில்லை அந்த ஓட்டுநரை என்று சொல்லி அவனுடைய நோக்கத்துக்கு ஓட்ட முடியுமா? இருக்கின்றவனுடைய விருப்பத்தை பொறுத்து தான் ஓட்டுகிறவன் ஓட்டுவான். ஏப்பா இப்படி மத மதன்னு புரியேன்னா அவன் வேகமாக போவான்.
ஆ,
ஏப்பா ஏன்பா நீ பாட்டுக்கு மெதுவாக போப்பா, இப்போ என்னம்மா நமக்கு அவசரம்னா மெதுவாக போவான். ஆகவே இந்த வழக்கை டிரைவர் மீது போடாமல் சாமியார் மீது போட்டிருக்க வேண்டும்.
தப்புங்கிறீங்களா டிரைவர் மீது போட்டது?
தப்பு டிரைவராக ஓட்டுவதில்லை, முதலாளி எப்படி ஓட்ட சொல்கிறானோ அப்படி அவர்கள் ஓட்டுவார்கள்.
ஆ ஆ சரி.
என்ன
இதுல madurai aadheenam மேல எங்க தப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க?
எங்கே தப்பு இருக்குது? ஒன்று, அது பாட்டுக்கு நீ தப்பாக ஓட்டினாய் காரை, அவன் வண்டியில் மீது உரசினாய், பிறகு அவன் என்னை கொல்ல வந்தான் என்று சொல்லுகிறாய். உனக்கு வெக்கமாக இல்லை?
மாத்தி மாத்தி பேசுறாருங்கிறீங்களா?
என்னை உன்னை கொன்று அவனுக்கு ஆக போகுது என்ன? உனக்கும் அவனுக்கு என்ன பகை இருந்ததா என்ன? உன்னை அதாவது இந்த ஆள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தானே ஏதாவது ஒன்று பேசுவார். என்னுடைய வயலில் குத்தகை தரமாட்டேன் என்கிறார்கள், வாரம் தரமாட்டேன் என்கிறார்கள், நெல் அளக்க மாட்டேன் என்கிறார்கள்.
ஆ ஆ
ஆகவே அரசாங்கம் வந்து உடனடியாக அவர்களிடம் வாரத்தை வாங்கி எனக்கு தர வேண்டும், இது பேசுவார். இதான் இந்த இவரையெல்லாம் யார் இவ்வளவு நேரம் வைத்துக் கொள்ள சொல்கிறார்கள் என்ன?
ம்
அதனாலே அப்புறம் இப்பொழுது கொலை செய்ய போகிறார்கள் என்று பேசியிருக்கிறார். எல்லாம் டெல்லிக்கு போய் மோடிக்கு செங்கல் கொடுத்து விட்டு வந்தார்கள். அப்புறம் இவர் கொலை செய்ய முயன்றார்கள் என்று சொன்ன பிறகுதான் சைவ மாநாடு நடந்ததே நமக்கு தெரிந்தது. எங்கே போயிட்டு வருகிறார் என்ற கேள்வி எழும்போது சைவ மாநாட்டுக்கு.
ம்
ஓ, சைவ மாநாட்டில் என்ன செய்தார்கள் என்று பார்த்தால் ஒன்றும் செய்யவில்லை. இந்த பாரிவேந்தருக்கு பணம் இருக்கிறது, கொஞ்சம் செலவழித்தார்.
ஒன்றும் செய்யலை. ஆ
அது எந்த குறிக்கோளை வைத்து இந்த மாநாடு நடக்க வேண்டும் என்பதை அந்த காரணத்தை முன்னிலைப்படுத்தவில்லை.
ம்
அங்கே வந்த சோத்து சாமியார்கள் ஒருத்தருக்கும் விருந்தை சாப்பிட்டு விட்டு சைவம் உயர்ந்தது சைவம் உயர்ந்தது என்று சொல்லிவிட்டு போனார்களே தவிர, நாம் சைவர்களாகவே இல்லை, நாம் என்னுடைய கணக்கு இந்து மதத்தில் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்ல ஒருவனுக்கு கூட யோக்கியதை இல்லை.
ம்
எல்லாம் முண்டாசுகளை கட்டி கொண்டு திரிகிறார்கள். இந்த இந்த பல சாமியார்களுக்கு இந்த குன்றக்குடி அடிகளாருக்கு ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிப்பது தான் தொழில். இப்படி ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு வேலை வைத்திருக்கிறார்கள். இந்த மதுரை ஆதீனத்துக்கு மோடிக்கு ஜால்ரா இவர்.
ஓஹோ.
ஆமாம், பாகிஸ்தானை போட்டு தள்ளுங்கள் என்று சொல்லுகிறாரே.
ம்
நான் சொல்லுகிறேன், 27 பேரை கொன்றது பெரிய குற்றம்.
தப்பு.
அந்த பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டிய பயங்கரவாதம்.
ம்
ஏனென்றால் இவர்கள் இராணுவத்தோடு மோதுவதில்லை, எளிய மக்களோடு, உல்லாசமாக வந்து வாழ்கின்ற மக்களோடு, உல்லாசத்திற்காக வந்த மக்களோடு இவர்கள் மோதுகிறார்கள். ஆகவே நீ இராணுவ முகாமில் மோதினால் அதை பற்றி ஒன்றும் பேச்சே கிடையாது. இவ்வளவு மோசமாக பயங்கரவாதத்தை வளர்த்தெடுத்து கொண்டு போகின்ற போது நம்முடைய ஆதீனம் சொல்கிறார், பாகிஸ்தானை இதோடு முடிச்சிட வேண்டியதான். உனக்கு என்ன தெரியும்? முடிக்கிறது முடிக்காத பற்றி தெரியுமா? அவனுடைய பலம் தெரியுமா? நம்முடைய நாட்டின் பலம் தெரியும். நம்முடைய நாடு பெரிய நாடு, வலிய நாடு, பல மடங்கு வலிய நாடு, அதெல்லாம் வேறு. என்ன இன்னும் பொசுக்கு பொசுக்குன்னு அவனை முடித்து விட வேண்டியதா, இவனை முடித்து விட வேண்டியதா என்று பேசுவது என்று பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். ஏதாவது புரிஞ்சு பேசுகிறாயா? ஏதோ படித்து கிடிச்சிருக்கியா என்ன இது? அதான் எதற்காக நான் சொல்கிறேன் என்றால் யோசனை வேண்டும். இதெல்லாம் அங்கே முடிவு செய்வார்கள் இராணுவ கேந்திரங்கள். அவர்கள் எல்லா வலிமைகளையும் அறிவார்கள். மந்திரிகள், அந்த துறைக்கு இருப்பவர்கள், வல்லுநர்கள், அயல்நாட்டு துறை விற்பனர்கள், அவர்களெல்லாம் உட்கார்ந்து முடிவு செய்வார்கள். நாம் நம்முடைய நாட்டுக்கு ஆதரவாக இருக்கிறோம், அவ்வளோதானே தவிர சும்மா அவனை போட்டு தள்ளு, இவனை போட்டு தள்ளு, உனக்கு சோத்தை தின்னுட்டு இருக்க முடியல, துரு துருன்னு இருக்க முடியலைங்கிறேன் நான். அதனால் உனக்கு முதல்ல அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாநாடு நடந்ததே இவர்களின் மூலம் முடிவு தெரிய வருகிறதே. இந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டார்கள், என்ன முடிவெடுத்தார்கள்? முதலில் சைவத்தை காப்பாற்றுவதற்காக ஏற்பட்ட சாமியார்கள் இவர்களெல்லாம். ஒவ்வொருத்தர் சைவத்தை மட்டும் காப்பாற்றுவதற்காக ஏற்பட்டவர்கள் தான்.
இவங்கெல்லாம் சைவத்தை மட்டும் காப்பாத்துறதுக்கு,
3000 4000 ஏக்கர் நிலம் இருக்குது, வேலி நிலம் இருக்குது ஒவ்வொரு சாமியாருக்கும். எல்லாம் பெரிய பெரிய படகுக்கார்களிலே போகிறார்கள். நான் கேட்கிறேன், இவர்கள் சைவத்தை ஒன்றும் வளர்ப்பதில்லை. எட்டனாவுக்கு திருவாசகம் அடித்து கொடுத்தால் சைவம் வளர்ந்து விடுமா என்று கேட்கிறேன். அங்கே வந்து என்ன செய்திருக்க வேண்டும்? நம்ம இந்து மதம் என்று நினைக்கிறார்கள். நாம் இந்துக்கள் இல்லை சொன்னாயா நீ? இந்தியா முழுவதற்கும் மதம் இல்லை, வேத மதம்தான் மதம். ஆனால் தமிழனுக்கு தனி மதம் உண்டு, அது சைவ மதம். ஆகவே திராவிட நாட்டின் சமயங்கள் சைவமும் வைணவமும் சொன்னாயா நீ? தீர்மானம் போட்டாயா? இந்த கருத்தை முன்னிலைப்படுத்தினாயா? இந்து மதம் என்பதும் வேத மதம் என்பதும் தட்சணத்திற்கு வடக்கே உள்ள மதமே தவிர தெற்கே உள்ள மதம் இல்லை என்பதை சொன்னாயா? அப்புறம் எதுக்கு நீ சைவ மாநாடு போடுகிறாய்? அப்புறம் இந்த பாரிவேந்தருக்கு பணம் கொட்டுகிறது, இருப்பு கொள்ளவில்லை. அவர் இருப்பதை தெரிவிப்பதற்கு அவர் ஒரு மாநாடு நடத்துகிறார். நீங்களெல்லாம் இருப்பதை தெரிவிப்பதற்கு வந்து சாப்பிட்டு விட்டு போகிறீர்கள். என்ன சைவ சமயத்துக்கு நீங்கள் தொண்டு செய்து?
இந்த சைவத்தை தழுவுறவங்க வந்து அவங்க பின்னாடி தானே போறாங்க, அவங்க சொல்றது சரின்னு தானே சொல்றாங்க.
இல்லை இல்லை, சைவம் இங்கே இருப்பவனே ஒருவனும் சைவன் என்றே நினைப்பதில்லை, எல்லாம் இந்து என்று நினைக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிறவன் இந்து என்று நினைக்கிறான்.
ம்.
இது மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவும் கிடையாது.
சரி, சைவத்துக்கும் இந்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நம்முடைய மத இந்து என்பது சென்ற நூற்றாண்டில் ஏற்பட்ட சொல்.
சரி.
வள்ளலாருக்கு இந்து என்பது தெரியாது. பாரதிக்கு தான் முதல் முதலாக இந்து என்ற சொல்லை கையாள தெரிந்திருந்தது.
ம்.
சரியா? இந்து என்பது வேத மதம், வேதத்தை தலைமையாக கொண்டது, பார்ப்பன தத்துவங்களை தலைமையாக கொண்டது இந்து மதம்.
ம்.
வடக்கே இருக்கிறவன் பூரா ஒருத்தனும் புத்தி உள்ளவனே கிடையாது. விவேகானந்தர் உட்பட எல்லாம் பின்பற்றியவர்கள் தான்.
என்ன அப்படி சொல்றீங்க? வடக்கே இருக்கிறவங்க தானே ரொம்ப அறிவாளியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கேளுங்க, அது தனி மதம் இல்லை அவர்களுக்கு.
ஆ.
விவேகானந்தர் உட்பட பின்பற்றிய மதங்களை சேர்ந்தவர்களை தவிர அவர்கள் பிராமணர்கள் இல்லை விவேகானந்தர்.
சரி.
ஆனாலும் இவர்களுக்கு சொந்த மெய்யியல் கருத்து இல்லை. பிராமண மெய்யியல் கருத்தை தங்களுடைய கருத்தாக ஏற்றுக்கொண்டு இவரை போன்ற அறிஞர்களெல்லாம் அமெரிக்காவிலே போய் இந்த பார்ப்பன மதத்தின் மேலாண்மையை நிலைநாட்டி விட்டு வந்தார்கள். அதுதான் இந்து மதம் என்று சொன்னார்கள்.
ம்.
தமிழன் இந்திய நாகரிகம் ரெண்டு, ஒன்று வேத நாகரிகம், இன்னொன்று சிந்து சமவெளி நாகரிகம்.
ம்.
உனக்கு தனி மதம் உண்டு, எங்களுக்கு தனி மதம் உண்டு. உனக்கு தனி கொள்கை மொழி உண்டு, எங்களுக்கு தனி மொழி உண்டு.
எங்களுக்கு தனி மொழி உண்டு.
எங்கள் ஒன்று நாகரிகம் வேறு, என்னுடைய நாகரிகம் வேறு. ஆகவே இதையெல்லாம் விவேகானந்தருக்கு கற்பித்தவரே மனோன்மணி சுந்தரம்பிள்ளை தான்.
சரி.
அவர் வந்து நம்முடைய இந்து மதம்னு பேசினார். அதெல்லாம் ஓ மதம் எங்கள் மதம் இல்லைனார் மீனாட்சி சுந்தரம். இவர் சுந்தரனார், நம்ம தமிழ் வாழ்த்து பாடிய சுந்தரனார்.
ம்.
இதெல்லாம் ஓ மதம் எங்கள் மதம் அப்படின்னா, அப்போ ஓ மதம் என்னென்னா எங்கள் மதம் சைவம்னு சொன்னார்.
ம்.
இந்த அறிவு இருக்கா அந்த சாமியார்களுக்கெல்லாம்? மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். பிள்ளைமார்கள் நிறைய சைவத்தை வளர்த்தவர்கள், பிள்ளைமார்கள், முதலியார்கள், இவர்களெல்லாம் சைவத்தை வளர்த்தவர்கள்.
ஆமா.
அதில் அவர் மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை சொல்லியிருக்கிறார், நாம் சைவர்கள், நம் இந்துக்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து எந்த சாமியாருக்காவது 3000 ஏக்கர் நிலத்தை வைத்து கொண்டு சோத்தை தின்று கொண்டு பல்லை கறி கொண்டு திரிகிறாயே, நாம் இந்து இல்லை என்று சொல்ல உனக்கு தெரிகிறதா?
ஏன் சொல்ல மாட்றாரு?
இந்து என்று சொன்னால் வேத ஆதிக்கம் ஏற்படும்.
ஓ, அதனால சொல்ல மாட்றாரு.
ஆமாம், இந்து என்பது வேத மதம், வேத மதம் என்பது பிராமண மதம்.
ம்.
அப்புறம் பிராமணன் என் தலைமையில என்பதை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவன் நாகரிகம் வேறு, எங்களுடைய நாகரிகம் வேறு. நான் பிராமணர்கள் குறைவானவர்கள் என்பது என்னுடைய கருத்தில்லை.
சரி.
அவனுடைய மகாபாரதம் குறைவற்றது என்பது உலகத்திலேயே சிறந்தது என்பது என்னுடைய கருத்து.
ம்.
ஆனால் என் மதம் வேறு, உன் மதம் வேறு. இது பெரியாருக்கே சொல்ல தெரியவில்லையே. நான் பெரியாரை விட சிந்தனையாளன் இல்லை, ஆனாலும் கூட காலத்தின் தேவை என்ன என்று கருதி நான் பேசுகிறேன்.
கண்டிப்பா.
பெரியார் தன்னுடைய காலத்தில் கடவுள் மறுப்பை செய்ததற்கு பதிலாக இந்து மத மறுப்பை செய்திருந்தால் பிராமணாதிக்கம் ஓய்ந்திருக்கும்.
ம்.
இவருக்கு யாரை ஒழிக்க வேண்டும்? பார்ப்பனனை ஒழிக்க வேண்டும், அவனுடைய ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும். அவன் கடவுளை கட்டி கொண்டிருக்கிறான், ஆகவே கடவுளை ஒழி என்று சொன்னான். அவன் கடவுளை ஒழித்து, கடவுளும் ஒழியவில்லை, பிராமணனும் ஒழியவில்லை.
ம்.
நீ இந்து மதத்தை ஒழி என்று சொல்லியிருந்தால் அவனுடைய மதத்தை அவன் வைத்து கொண்டிருப்பான். நாமெல்லாம் சைவர்களாக வைணவர்களாக வாழ்ந்திருப்போம். அவனுக்கு கொத்தடிமையாக வாழுகின்ற நிலைமையும் அவன் நம்மை சூத்திரன் என்று சொல்லுகின்ற நிலைமையும் இல்லாமல் போயிருக்கும். பெரியார் எடுத்துக்கொண்ட கொள்கை நிறைவேறியிருக்கும். இப்பொழுது பெரியாருடைய கொள்கை தோற்று போன காரணத்தினால் முப்படையின் துணையோடு இந்துத்துவம் வருகிறது. எந்த பிராமணனை ஒழிக்க நீ நினைத்தாயோ அவன் மேலே கீழே எல்லாவற்றிலும் இருக்கிறான். முப்படையின் துணையோடு வந்து இந்து மதமாக நம் தலையில் ஏறி உட்கார்ந்து கொள்கிறான். சமஸ்கிருதத்திற்கு இவ்வளவு போற்றுதல் இந்த அரசாங்கத்தில் நடக்கிறது.
சரி.
இதெல்லாம் காரணம் இந்த சைவ சமய சாமியார்களுக்கு என்ன வேலை? ஒரு 10-12 சாமியார்கள் ஒரு சடாமுடியை வளர்த்து கொண்டு திரிகிறார்களே.
ஆ. ஆ.
நான் சொல்கிறேன், சடாமுடியை வைத்துக்கொள், கிராப்பு வைத்துக்கொள், எனக்கு அதை பற்றிலாம் கேள்வி. பேச வேண்டிய பேச்சு என்ன? நம்முடைய சமயம் சைவம், அது தமிழ் சமயம்.
ம்.
நமக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இந்து மதத்திற்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை என்று பேசுவதற்கு அந்த சைவ மாநாடு பயன்படவில்லை. இந்த இவர் உடையாருடைய பணம் பயன்படவில்லை என்றால் என்ன பயன் என்று கேட்கிறேன் நான்.
ஐயா, நீதி கட்சி தொடங்குனதுல இருந்து இதை பத்தி யாருமே வந்துட்டு முன்னாடி இந்த மாதிரி பிரிவு.
நீதி கட்சிக்காரனுக்கே தெரியவில்லை. அவனே இந்து சமய அறநிலையத்துறை என்று தான் வைத்தான்.
ம். சரி.
நம்ம நீதி கட்சி ஆட்சியிலே தான் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டது.
ஆமா.
நம்ம இந்துக்கள் இல்லை என்பது அந்த ஆள்களுக்கு தெரியவில்லை. அவனாவது மலையாளி, தெலுங்கன் எல்லாரும் இருந்தால் அவனுக்கு புரியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். இந்த திராவிடம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஸ்டாலினுக்கு புரிகிறதா? அது கருணாநிதிக்கு புரிந்ததா? கருணாநிதிக்கு சிந்தித்தாரா? யாருமே சிந்திக்கவில்லை. ஆனால் இதை நாம் எடுத்துச் சொல்வதற்கு நம்மை மாதிரி சாதாரண மனிதர்கள் 10 பேர் இருக்கிறோம். ஆனால் அதை வாங்கிக் கொள்கிறார்கள் அவர்கள்.
ம் ம்.
இவர் எதற்கெடுத்தாலும் இருமொழி கொள்கை, இந்தி எதிர்ப்பு, அப்புறம் வேத எதிர்ப்பு வேண்டாமா, சமஸ்கிருத எதிர்ப்பு வேண்டாமா, நம்முடைய சமயத்தை தனித்து நிறுத்த வேண்டாமா, எல்லாரும் தமிழிலே தான் பெயர் பலகை எழுத வேண்டும், சட்டம் போடுகிறாயே.
ஆமா.
நம்முடைய மதம் சைவம் வைணவமுமே, நம்முடைய மதம் தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வைப்பதற்கு என்ன கொள்ளை?
ம்.
உனக்கு மண்டையில் உன்னை வைத்து கொண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவாலயத்தில் நான் பேசினேன். அவன் ராஜாவும் வரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தார்கள். அன்றைக்கும் புரியவில்லை, இன்றைக்கும் புரியவில்லையே. இந்த சேகர் பாபுக்கு புரியாது, அது வேறு சங்கதி. அதெல்லாம் சும்மா ஏதோ வருகின்ற ஆள்களில் ஒரு ஆளை மந்திரியாக்குவது என்கின்ற தோதிலே இருப்பவர் அவர்.
ம்.
ஆனால் இந்த ஆளுக்கு முதலமைச்சராக இருப்பவருக்கு புரிய வேண்டாம். நீ திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் என்று மாறுதட்டுகிறாயே, தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை, செய்யவில்லையே.
ம்.
ஆக மொத்தம் வேத ஆதிக்கமும் ஒழியவில்லை, இந்து வேத ஆதிக்கம் இந்து ஆதிக்கம் என்ற பெயராலே ஒழியவில்லை.
சரி.
ஆகவே இந்த சைவ சமய சாமியார்கள் இதெல்லாம் சோற்றாடித்த பிண்டங்கள். இவர்களுக்கு சைவத்தின் பெருமையை சொல்வார்களே தவிர, திருவாசகத்தை எட்டனாவுக்கு அச்சடித்து விற்பார்களே தவிர, இவர்களிலே ஒருவர் இருந்தார், ஒரே ஒரு ஆள். இந்த செலாமுடி சாமியார்களிலே ஒரே ஒருவர் இருந்தார். அவருக்கு சிவஞான யோகியார் என்று பெயர்.
சரி.
அவரும் மடாதிபதியாக இருந்தவர் தான். அவர் சிவஞான போதம் என்ற நூலுக்கு உரை எழுதினார்.
ம்.
சிவஞான போதம் என்ற நூல் 12 சூத்திரங்களை உடையது.
ம்.
ஒரு சூத்திரம் 4 வரி, ஒரு சூத்திரம் 1 வரி, ஒரு சூத்திரம் 2 வரி, இப்படி இருக்கும்.
ம்.
மொத்தமே ஒரு 25-30 வரி ஒரு தாளுக்குள் எழுதிவிடலாம். மொத்த சைவ சமயத்தின் தத்துவத்தை ஒரு பக்கத்துக்குள் எழுதிவிடலாம், ரெண்டாம் பக்கம் தேவையில்லை.
ம். ம்.
அவ்வளவு சின்னமாக எழுதப்பட்ட மாபெரும் தத்துவத்தை ஒருத்தன் உரை எழுதினான். இவ்வளவு பெரிய புத்தகம், தலகாணி அளவுக்கு.
ஆ.
அந்த புத்தகத்துக்கு அவன் பேர் எப்படி வைக்கணும்னா சிவஞான போதத்தின் உரை விளக்கம் அப்படித்தானே வைக்கணும்.
ஆமா.
திராவிட மாபாடியம் என்று வைத்தான். ஏனென்றால் சிவம் என்பது சைவம் என்பது சைவத்தின் கொள்கையை அது பேசுகிறது, சைவம் என்பது திராவிட சமயம்.
ம்.
ஆகவே திராவிடர்களின் சமயம் பற்றி பேசுகின்ற அந்த நூலுக்கு திராவிட மாபாடியம் என்று வைத்தான். அவன் எழுதிய உரை என்ன என்று கேட்டால் சிவஞான போதத்துக்கு எழுதிய உரை. அவன் சிவஞான போதத்தை சிவஞான போதமாக நினைக்கவில்லை, திராவிட வேதமாக நினைக்கிறான்.
ஆஹா.
எப்படி அவனுக்கு அறிவு? அவன் அதை திராவிட வேதமாக ஆக்கி அந்த நூலுக்கு எழுதப்பட்ட உரையை திராவிட மாபாடியம் என்று வைத்தான். அந்த ஆள் ஒருவனுக்கு தான் பல கருவதற்கு தகுதி உண்டு. இவர்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது?
கண்டிப்பா.
சைவத்தை பல்லக்கில் ஏற்று என்றால் சாமியார்கள் பல்லக்கில் ஏற்றி கொண்டு திரிகிறார்கள். ஆகவே அந்த திராவிட மாபாடியம் என்ற ஒரு சொல்லை சொன்ன ஒரு சாமியார் தான் தகுதியான சாமியார். வேறு எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள். இது மாநாடு நடத்தியது எவனுக்கும் தெரியவில்லை. இந்த கார் விவகாரம் வராவிட்டால் இந்த சைவ மாநாடே தெரியாமல் போயிருக்கும்.
இல்லை, கடவுளே வெளியே வர வச்சுட்டாருன்னு சொல்றீங்களா?
வச்சுட்டார். அவர் எதற்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறார் என்றால், என்னை கொல்ல வருகிறார் என்றால் ஒய் பாதுகாப்பு.
ஆஹா.
எல்லாம் இப்போ இருக்கிறவனெல்லாம் ஒய் பாதுகாப்புக்கு போய்விட்டான். அண்ணாமலைக்கு ஒய் பாதுகாப்பு. இப்போ என்ன இவருக்கு பெரிய ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வேறு வெடி வைத்து கொல்ல போகிறார்களா? இவருக்கு ஒய் பாதுகாப்பு. இந்த விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு. அவங்க என்ன பணமாக இல்லை? அந்த ஏதோ தனிப்பட்ட படையெல்லாம் வைத்து கொண்டு பாதுகாத்து கொள்ள வேண்டியதானே. ஒரு இந்த ஒய் பாதுகாப்பு வீரனுக்கு 80,000 ரூபா சம்பளம், 1,20,000 ரூபாய் சம்பளம், 28 பேர், 3 ஷிஃப்ட்டு, 70-80 பேர் வேலை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு மனிதனுடைய பாதுகாப்புக்கு இந்தியா தாங்குமா? எல்லாரும் பாடுபட்டு கொடுக்கின்ற GST வரி, நீ அறிவில்லாமல் தோசைக்கு வரி போடுகிறாய். வரி போட்டு இந்த விஜய்க்கு அண்ணாமலைக்கு இவர்களுக்கெல்லாம் ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறாய். கேட்குறேன்.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.